அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே சீரீஸ் ஆஃப் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். குழந்தை பிறப்பும் ஐந்தாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் தொடர்பும். சரிங்களா? இந்த தலைப்பு தான் பார்க்குறோம். ஏன்னா அஞ்சு எட்டு தொடர்பு பார்த்தீங்கன்னா, தத்து புத்திரன் இல்லை அப்படின்னா குழந்தை இல்லை, இந்த மாதிரி மனநிலையில மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்களோட மன பயத்தை நீக்கிறதுக்கான பதிவுகள் தான் இப்போ நம்ம பதிஞ்சிட்டு வரோம். அதான் முக்கியமான விஷயம். சரிங்களா? இப்போ அந்த வரிசையில் இன்னைக்கு இப்போ பார்க்க போகிற உதாரண ஜாதகத்துக்கு நேரடியாக நம்ம போயிடலாம். ஏற்கனவே நாலு நாலு உதாரணம் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது உதாரணம். சரிங்களா? இந்த ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. ரெண்டாம் இடம் சிம்மத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் ஆக நாலு கிரகங்கள் சிம்மத்தில் இருக்காங்க. கன்னியில கேது, துலாம்ல சந்திரன், விருச்சிகம் ஐந்தாம் இடமான விருச்சிகத்துல சனி, மீனத்துல ராகு, மேஷத்துல குரு வக்ரம். இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ராசி சக்கரத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை. இந்த கடக லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியா வரும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகம் வரும். அதுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் சூரியனுடன் இணைந்து அஸ்தங்கம் ஆகிட்டார். அஸ்தங்கத்தை கூட நம்ம பார்க்குறோம். டிகிரி என்ன டிகிரிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணுவோமே. சூரியன் நிற்கிறது பதினோரு டிகிரி இருபத்தி ஆறு மினிட்ஸ்ல இருக்கார். அதாவது பதினோரு பாகை இருபத்தி ஆறு கலையில இருக்கார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா பத்து பாகை பதினாலு கலையில இருக்கார். அப்போ செவ்வாய் சூரியனை நோக்கி சென்று கொண்டு உள்ளது. ரெண்டு பேருக்கும் ஒரு டிகிரிக்குள்ளதான் வித்தியாசம் இருக்கு. அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கு. யாரு? ஐந்தாம் அதிபதி செவ்வாய் அஸ்தங்கம் அடைந்து உள்ளார். இந்த கடக லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி. சரிங்களா? அந்த சனி தான் ஐந்தாம் இடமான விருச்சிகத்துல இருக்கார். அதே மாதிரி சனி தனது பத்தாம் பார்வையாக ஐந்தாம் அதிபதியாக செவ்வாயை பார்க்கிறார். சிம்மத்துல இருக்கிற செவ்வாய் ஐந்தாம் அதிபதி செவ்வாயை எட்டாம் அதிபதி ஆன சனி தனது பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். விருச்சிகத்துல இருந்து பத்தாம் பார்வையாக சிம்மத்தை சனி பார்க்கிறார். அப்ப இங்க எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. எட்டாம் அதிபதியை சனி பார்க்கிறாரு. அதாவது எட்டாம் அதிபதி பார்க்கிறாரு. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்காரு. காரக கிரகம் குரு வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இவ்வளவு அமைப்பு இருக்கு. சரிங்களா? ஆனா இவர் குழந்தை இருக்கானா? குழந்தை இருக்கு, ஆண் வாரிசே இருக்கு. சரிங்களா?
இப்போ ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு சில விதிகளில் மட்டும் கிடையாது, அதுக்கு நிறைய விதி விலக்குகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பதிவு செய்யப்படுகிற அமைப்பு தான் இது. சரிங்களா? இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு விதியை மட்டும் நம்பி நமக்கு குழந்தை பிறப்பு ஏற்பட்டு விடாதோ, திருமணம் ஆகாமல் இருக்குமோ என்ற மன இறுக்கத்துக்குள்ள மக்கள் யாரும் வர வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக மட்டும்தான் இந்த ஜோதிட பதிவுகளை வந்து நம்ம இங்கே பதிவு செஞ்சிட்ருக்கிறோம். சரிங்களா? மீண்டும் ஒரு உதாரண ஜாதகத்துடன் தங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.